ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2026 வரை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒருவர் மீது குரு பார்வைப்பட்டால் அவர் வாழ்க்கையில் கல்வி, வேலை, குடும்பம் என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே மக்கள் குருவை மிகுந்த பக்தியுடன் வணங்குவதை நம்மால் பார்க்க முடியும். எனவே குரு பெயர்ச்சி 2025-2026 குரு ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசிகளில் நகர்வதால் ஒரு மாற்றமான கட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது குறிப்பிடத்தக்க ஜோதிட தாக்கங்களை உருவாக்குகிறது. மே 2025இல் மிதுனத்தில் தொடங்கி அக்டோபர் முதல் நவம்பர் வரை கடகராசியில் சிறிது காலம் உச்சம் பெறுகிறார். குறிப்பாக மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளுக்கு உயர்ந்த நன்மைகளை வழங்குகிறார். 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டில் குரு பயணம். இந்த பெயர்ச்சியின் போது குரு அதன் விரிவான மற்றும் உருமாறும் பண்புகளை தொடர்ச்சியாக முக்கிய இயக்கங்கள் மூலம் வெளிப்படுத்தும். குரு பகவான் மே 2025இல் மிதுன ராசியில் நுழைகிறார். அது அறிவுசார் ஆய்வு, தகவமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துகிறது. மிதுனம் என்பது கருத்துக்கள், நெட்வொர்க்கிங் மற்றும் புதுமைகளின் செழிப்பு வளரும் ஒரு காற்று ராசியாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 14ஆம் தேதியும் பெயர்ச்சி அடைய உள்ளார். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பராசியிலும் படுகிறது. இந்த அடிப்படையிலும் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளால் ஏற்பட்டுள்ள கிரகசாரா மாற்றங்களின் அடிப்படையிலும் 12 ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு மிகவும் மங்களகரமான கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சி 2025 ஐந்தாவது மற்றும் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போர்வை மூலம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியிலும் பெயர்ச்சித்து வருகிறார். இப்போது மே 15 அன்று ரிஷபராசியிலிருந்து வெளியேறி அதிகாலை 2:30 மணிக்கு புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசியில் மாறுகிறார். ஒரு ராசியில் சுமார் 13 மாதங்கள் பெயர்ச்சிப்பதால் சனி அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகம் இதுவாகும். குரு கிரகம் கடவுள்களின் குரு என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையாகவே சுப கிரகங்கள். இது தவிர தனுசு மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியாகவும் குரு கடகத்தில் உச்சநிலையில் உள்ளது மற்றும் மகரத்தில் அதன் தாழ்வான நிலையில் கருதப்படுகிறது. குரு ஒரு நபர் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை போன்ற அனைத்தையும் அடைய உதவுகிறது மற்றும் சமூகத்தில் மரியாதை அளிக்கிறது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்களின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகிறது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அளிக்கிறது. இது சரி மற்றும் தவறு பற்றிய பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் தனது மதிப்புகள் மற்றும் கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும். குரு பெயர்ச்சி 2025 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையில் உங்கள் ராசிகளின்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதிகள் பாதிக்கப்படும். நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகளை காணலாம். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே குரு 2025 மற்றும் 2026 உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை ஏற்படுத்தும் என்பதை ஏற்படுத்தும். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. குபேர யோகம் இந்த 12 ராசிகளில் எந்த ராசிகள் பெறப்போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம்.
மகரம் ராசி. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் இது காரும் குருவினால் மிகுந்த நன்மைகள் அடைந்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டதால் குரு பகவான் செய்த யோகங்கள் எந்தவித நல்ல பலனையும் முழுதாக தரவில்லை. இந்த முறை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சென்று அமர போகிறார். 6ஆம் இடத்து குரு பொதுவாக நன்மை செய்வதில்லை. பாரப்பா பரமகுரு ஆறிலேற பலமுள்ள மகாபலி சக்கரவர்த்தி சீரப்பா சிறைகூடம் சென்றாரப்பா சிவசிவா தேவர்கள் தன் கொடுமையாலே ஈரப்பா ராஜபயம் கலகம் துன்பம் இல்லறத்தில் களவு போம் கிளேசம் மெத்த வீரப்பா வெகு பயமாம் சர்பதோஷம் வேந்த நின்ற பதவி அறிந்து வினையை முட்டே என்ற புலிபாணி முனிவரின் பாடலையும் சத்திய மாமுனி யாரிலே இருகாலே தலை பூண்டதும் என்ற ஜோதிட பாடலையும் படித்து பயப்பட தேவையில்லை. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமாகிய தொழிற்ஸ்தானத்தையும் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தையும் 2ஆம் இடமாகிய தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானத்தையும் பார்வையிட போகிறார் அல்லவா? கடன் வாங்கி உபகாரியங்கள், திருமணம், சடங்கு போன்றவையும் நடக்கும். வாக்கு நாணயம் தரக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம், வராமல் பார்த்து கொள்வார். எனவே பழைய கடனை அடைக்க புது கடன் வாங்க வேண்டி வரும். மூத்த சகோதரருடன் கருத்து வேறுபாடு தோன்றும். அரசாங்க தொந்தரவுகள், வீண் பிரச்சனைகள், வாகனத்தில் சிறு விபத்து போன்றவையும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளும் ஏற்படும். எனவே ஒரு சிறு காரணத்துக்காக கோர்ட் கேஸ், வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒரு சிலரின் அஜாக்கிரதையினால் பணம், பொருள் காணாமல் போக அல்லது திருடு போக வாய்ப்புகள் உண்டு. அதிக செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும். பணம் வெளியே அதிக அளவு நிலுவையில் நிற்கும். கடன் முழுமையாக தீராவிட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யாவிட்டாலும் கண்டிப்பாக கஷ்டப்படுத்தாது என்பது உறுதி. பூர்வீக சொத்துக்கள் விற்பனை செய்ய வேண்டி வரலாம். பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படக்கூடும். 8/10/2025 முதல் 21/12/2025 முடிய 72 நாட்கள் குரு கடகத்தில் இருக்கும்போது மிக நல்ல பலன்கள் ஏற்படும். சனிப்பெயர்ச்சி முதல் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். வியாபாரிகள். மகர ராசி வியாபாரிகளுக்கு பழைய தொழிலில் ஏகப்பட்ட போட்டியும் பொறாமையும் இருக்கும். டென்ஷன் நிறைய ஏற்படும். பணம் அதிகம் நிலுவையில் நிற்கும். எதிர்பார்த்த லோன் முதலியவை நீண்ட பிரயாசைக்கு பிறகு கிடைக்கும். புதிய கட்டிடம் கட்டி இடமாற்றம் செய்யவோ அல்லது புதிய தொழில் ஏதாவது ஒன்றை ஆரம்பிக்கவோ வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் இழுத்தடிக்கும். தொழிலாளர் உறவு சுமூகமாக இராது. லாபம் நிறைய கிடைத்தாலும் கூட அதிக செலவினங்களால் புதிய கடன் வாங்க நேரிடும். எனவே அகலக்கால் வைக்காமலிருந்தால் தொழிலை நல்ல முறையில் நடத்தலாம். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவு பிரச்சனைகள் தீரும். பொருளாதாரம் மேம்படும். உத்தியோகஸ்தர்கள் வேலையில்லாமல் தவித்தவர்களுக்கு ஒரு சாதாரணமான வேலையும் அமையும். திடீர் இடமாற்றம் ஏற்படக்கூடும். உங்களை விட திறமையில்லாதவர்கள் உங்களை ஓரங்கட்ட பார்ப்பார்கள். ஆனால் உங்களிடம் அது பலிக்காது. ஆபீஸில் லோன் போட்டு வீடு வாகனம் வாங்க ஒரு சிலருக்கு யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இன்னும் தாமதமாகும், ஆனால் கிடைத்துவிடும். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு வேலையில் மதிப்பு மரியாதை கூடும். அனைத்தும் நலமாகும். பெண்கள் கணவன் மனைவி உறவு ஒரு நாள் போல் மறுநாள் இராது. பிள்ளைகள் உங்கள் வெறுப்பை சம்பாதிப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களினால் ஆபீஸில் பிரச்சனைகள், தலைவலி, உடற்சோர்வு அடைவீர்கள். லோன் வாங்கி ஆடை ஆபரண யோகம் அமையும் அல்லது புது வீடு கட்டி குடிபுகுவீர்கள். மாமியார் நாத்தனார் உறவு சுமூகமாக இராது. ஒரு சிலர் தனி குடித்தனம் செல்ல நினைப்பீர்கள். அதற்கு கணவரின் ஒத்துழைப்பு கிடைக்காது. எப்படியோ நாளும் பொழுதும் செல்லும். பணத்தட்டுப்பாடு இருக்கும். ஒரு சிலர் நகைகளை அடகு வைப்பீர்கள். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவு கஷ்டம் குறையும். பொருளாதாரம், உடல் நலம் சீராகும். மாணவர்கள் கல்வியில் ஊக்கமுண்டாகும். விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். ஒரு சிலர் படிப்புக்காக நிறைய செலவழிக்க வேண்டி வரும். வெளியூரில் தங்கியோ வெளிநாட்டில் படிக்கவோ ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. கலைஞர்கள் அடிக்கடி வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கும். பேரும் புகழும் மட்டுமே மிஞ்சும். செலவுகள் சரிகட்ட முடியாமல் தத்தளிப்பீர்கள். ஒரு சிலர் மனைவியின் நகைகளை அடகு வைப்பீர்கள். பிறகு திரும்பிக் கொடுக்க முடியாமல் திணறுவீர்கள். போதைக்கு அடிமையாகாமல் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று வருந்துவீர்கள். எதிர்பாராமல் சிறிய பதவி தேடி வரும். வருமானத்தை இஷ்டப்பட்டு ஆடம்பரமாக செலவு செய்துவிட்டு குடும்ப தேவைகளை கவனிக்காமல் விட்டுவிடுவீர்கள். எனவே குடும்பத்தை முதலில் கவனியுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். விவசாயிகள் மிளகாய் வற்றல், சூரியகாந்தி பலன் தரும். வாகனங்கள் சுமாரான பலன்களை தரும். கணக்கு பார்த்தால் ஒன்றும் பெரிதாக மிஞ்சாது. கால்நடைகள் விருத்தியாகாது. சனிப்பெயர்ச்சி முதல் ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். கையிருப்பு மிஞ்சும். பரிகாரம்: குரு பயிற்சி அன்று கும்பகோணம் சென்று அருகேயுள்ள ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். வசதி இல்லாதவர்கள் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபடுங்கள். கொண்டைக்கடலை படைத்து நெய் தீபம் ஏற்றி முல்லை மலரால் குருவை வழிபடுங்கள். மதுரை, வேலூர், திருப்பூர் அருகேயுள்ள பட்டமங்கலம் சென்று அங்குள்ள அஷ்டமாசித்தி தட்சிணாமூர்த்தியை 108 முறை வலம் வந்து வணங்கினால் நன்மை உண்டாகும். தெற்கே உள்ளவர்கள் செங்கோட்டை அருகேயுள்ள புளியரை சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.